புலவன் குடியிருப்பு மணிமுத்தார்குளம், நீங்களும் கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம். புலவன் குடியிருப்பு மணிமுத்தார்குளம், புலவன் குடியிருப்பு மணிமுத்தார்குளம், புலவன் குடியிருப்பு மணிமுத்தார்குளம் கிரவுண்ட் பக்கம் வந்துடலாம். அதுக்கு அடுத்த match Sivanthi sports club Pillaikulam Alagappapuram. Ruban எல்லாரும் எங்களை கிடைக்க ரெடி ஆகுங்க.
இங்கே ரெண்டு டீ,
இல்லை
இங்கே ரெண்டு டீ.
எங்களை டீ
அண்ணன் ஊற்றி குடிக்காங்களா? இல்லை வச்சிருங்க வச்சிருங்க.
வச்சுட்டா எடுத்துக்கிட்டியா?
ஆ வச்சிருங்க வச்சிருங்க. தேங்க்ஸ்ண்ணா.
இல்லை பிரவீனா, உன்னால மட்டும் முடியல.
ஹலோ. புலவன் குடியிருப்பு மணிமுத்தார்குளம் நீங்க கிரவுண்டுக்கு வந்துடலாம். புலவன் குடியிருப்பு மணிமுத்தார்குளம் கிரவுண்டுக்கு வந்துடலாம்.
உள்ள இறங்கிட்டாங்கன்னா
கண்டிப்பா
கண்டிப்பா நக்கலுக்காவது பேசுவான். நக்கலே பேச கிரிக்கெட்டு கூட நக்கல் அடிச்சே கிடப்பான்.
அங்கே சொல்ல டைலாக்லாம் கைக்குள்ள நின்று நக்கல் அடிக்காம
தாங்க
ரஞ்சித்தை தான் வெட்டிட்டு தாங்க
பிரவீனு நேற்று ஏடிஎம் பிறந்தேன்.
ம்
ஏடிஎம்ல நின்றுட்டு இருக்கேன்.
ம்
ஒரு ரெண்டு பேர் உள்ள வந்தானுங்க, சின்ன பையன் மாதிரி.
ம் ம்
நம்ம வயசு என் வயசு உன் வயசு இருக்கும்னு வச்சுக்கேன்.
ம்
வந்துட்டு இது ரொம்ப குளிர்துல ஏசி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாண்டு ஒரு ஆப் வச்சு அவனே ஏசியை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டான்லே, குறைக்க ஆரம்பிச்சிட்டான்லே ஏசியை.
ம்
எதுவுமே வரல.
இல்ல,
எதுவுமே வரல. அது என்னாச்சு? அதையும் ஆடுவாங்க சேர்ந்துருக்கான்.
அது என்ன பார்த்தேன் முந்தானத்து பார்த்தேன்
வீட்டில் பிக் பாஸ்
உன் கையை வேணா இதுக்கு விட்டுக்கல.
இனிமேல் கூட கொஞ்சம் சொருகும்,
என்னன்னா
கூட கொஞ்சம் சொருகும் தூக்கம்.
டீ குடிச்சா எப்படிடா சொருகும்? இனிமே சொருகுச்சுன்னா நான் உன்னை சொருகுவேன்.
லைட் நான் தான் ஏ டு செட்டு நீ தான் நான் தான் எங்கே போய் ஆட்டு அடக்காம வெளியே அதான் போட்டிருக்கான். போய் கேட்டேன் போட்டிருக்கானே அதே மாதிரி தான் எனக்கு போட்டிருக்கான்னு நினைக்கிற மாதிரி
போட்டிருக்கான்னு தான் ஞாபகம்.
தூங்கிட்டு இருந்தோம்னா எழுப்பி விடுதான்.
இடையங்குளம் அஞ்சு, Kelasadaiyamankulam நாலு. புலவன் குடியிருப்பு மணிமுத்தார்குளம் நீங்க உள்ள வந்துடலாம். புலவன் குடியிருப்பு மணிமுத்தார்குளம் நீங்க உள்ள வந்துடலாம். அடுத்து ஹோம் டீம் ரெடி ஆகுங்க. பிள்ளைக்குளம் அழகப்பபுரம் ஹோம் டீம் ரெடி ஆகுங்க. அழகப்பபுரம் பிள்ளைக்குளம்.
அந்த பிள்ளைகளும்
ஆமாம், அருமை அருமை.
இல்லை
அது மாப்பிள்ளைக்கு
ஃபர்ஸ்ட் மொதையே மிதிச்சிட்டான். முத மிதிச்ச உடனே யாருமே
இதுலையும்
கண்ணன் கண்ணன்லாம் ஃபுல்லாக ஒருத்தன் இப்படி தோலை மிதிக்காம வச்சே கேட்காம போனான்.
சும்மாவே ஏமாத்துவான்.
நல்ல பஞ்சுனா அடிச்சு ஆஃப் பண்ணி வச்சுட்டான்.
எல்லாம் மாறலாம் அடிச்சு அப்படி
அடுத்து ஆடுவதற்கு அணிகள் புலவர் குடியிருப்பு மணிமுத்தாளம் உடனடியாக தங்களை தயார் செய்து கொண்டு ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை அன்பு அழைக்கிறோம்.
நான் என்ன வாங்கிட்டு வந்தா எல்லாம்
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே புலவன் குடியிருப்பு மணிமுத்தாளம்
என்னடி அவன் எடுத்து தப்புல
ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை அன்பு
சிவா பேக்வர்ட்டி அடிச்சிருக்கணும்.
இடையங்குளம்
கேட்டுக்கொள்கிறோம்.
Kelasadaiyamankulam அஞ்சு.
நேரம் குறைவாக இருப்பதால் நீங்கள் இந்த மேட்ச் முடிந்த மறுகணமே இங்கு வரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நம்பர் லெவன் அருமையான டேக்கிள். தொடர்ந்து இரண்டு புள்ளிகள் பிடித்துள்ளார்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே புலவன் குடியிருப்பு மணிமுத்தாளம் கிரவுண்டு பத்தி பக்கத்திலே வந்து நின்னுங்க. நேரம் குறைவாக இருப்பதால் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நீங்கள் ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ ஹலோ தம்பி, பிடிச்சா விட்டுறணும்னு தூக்கிலாம் அடிக்காதீங்க.
அம்பேர் விசில் விட்டோடனே நீங்க விட்டுருங்க தம்பி, ரெண்டாவது பிடிக்காதீங்க.
இடையங்குளம் ஏழு, Kelasadaiyamankulam ஏழு. இரு அணிகளும்
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே புலவன் குடியிருப்பு மணிமுத்தாளம் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் ஆடுகளம் பக்கத்திலே வந்து நில்லுங்கள்.
இடையங்குளம் ஏழு, Kelasadaiyamankulam எட்டு.
கீழச்சடைமங்கலம் ஒன்பது, இடையங்குளம் ஏழு. இடைவேளை. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் கீழச்சடைமங்கலம் ஒன்பது, இடையன்குளம் ஏழு.
Favour of Kelasadaiyamankulam. இதனைத் தொடர்ந்து புலவன் குடியிருப்பு மணிமுத்தார் நீங்க கிரவுண்டுக்கு வந்துடலாம். புலவன் குடியிருப்பு மணிமுத்தார் குளம். அதனைத் தொடர்ந்து சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிள்ளை குளம் அழகப்பபுரம்.
புலவன்குடியிருப்பு மணிமுத்தாளம் நீங்கள் தங்களை தயார் செய்து கொண்டு ஆடுகளம் அருகே வரும்படி உங்களை மீண்டும் மீண்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கீழச்சடைகுளம் பனிரெண்டு, இடையங்குளம் ஏழு. பனிரெண்டு ஏழு.
புலவன் குடியிருப்பு மணிமுத்தார் குளத்தை தொடர்ந்து மேல உப்புரணி ஓடகரை. புலவன் குடியிருப்பு மணிமுத்தார் குளத்தை தொடர்ந்து மேல உப்புரணி ஓடகரை. மேல உப்புரணி உங்க டீமை ரெடியா வச்சுக்காங்க. ஓடகரை உங்க டீமை ரெடியா வச்சுக்காங்க. இன்னும் ஒரு மேட்ச் தான் இருக்கு.
மீண்டும் ஒரு பாயிண்ட் இடையங்குளம் அணியாருக்கு.
Last five minutes of play.
கடைசி ஐந்து நிமிடங்கள்.
Keelachadaiyamankulam பனிரெண்டு, Idaiyankulam எட்டு, நாலு புள்ளி வித்தியாசம்.
புள்ளிகள் வித்தியாசம் நான்கு. போனஸ் பிளஸ்
Each.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே புலவன்குடியிருப்பு மணிமுத்தாளம் தங்களை தயார் செய்து கொண்டு ஆடுகளத்தின் அருகே வரும்படி உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே புலவன் குடியிருப்பு மணிமுத்தாளம்.
Last four minutes of play.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கீழே சடையமங்கலம் அணியினருக்கு.
Last four minutes of play. Keelachadaiyamankulam பதினாறு, Idaiyankulam பத்து.
கீழச்சடையமங்கலம் பதினாறு, இடையங்குளம் பத்து. புள்ளிகள் வித்தியாசம் ஆறு. புலவன் குடியிருப்பு மணிமுத்தாளம் தங்களை தயார் செய்து கொண்டு ஆடுகளத்தின் அருகே வந்து நிற்கும்படி உங்களை மீண்டும் மீண்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்னடா புது
கொசு தொல்லை காரணமாக எல்லாரும் இடம் விட்டு இடம் சென்று கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு வழி இல்லையா?
அஞ்சு அணிவீரர்கள் மட்டும் பாரு, வேற எல்லாத்தையும்
கொசு மருந்து அடிக்க சொல்லுவோம். ஆஹா, கண்ணன் கண்டுபிடித்து விட்டார். கண்ணன் கொசுவை எப்படி விரட்ட வேண்டும் கண்டு கண்டுபிடித்து விட்டார்.
பதினாறு பத்து, பதினாறு பத்து, ஆறு புள்ளி வித்தியாசம். Favour of Keelachadaiyamangulam.
குளங்குடியிருப்பு, அதுக்கப்புறம் உங்களுக்கு குளங்குடியிருப்பு, அதுக்கப்புறம் உங்களுக்கு தான். ஆமாம், பிள்ளைங்க பெட் கட்டி விளையாடுவோம். இந்த இடத்துல விளையாடுவோம்.
கடைசி
Last three minutes of play. பதினாறு பதினொன்னு in favour of Keelachadaiyamankulam.
கேவலமாக கைப்பற்றிருக்காங்க. ம் நாலு நிமிஷம்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே புலவன் குடியிருப்பு மணிமுத்தாளம் தங்களை தயார் செய்து கொண்டு ஆடுகளத்தின் அருகே வரும்படி உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
சூப்பர் ரைடு, மூன்று பாயிண்ட்.
Super super super.
super raid, அருமையான ஆட்டம். கீழ சிலை சிலைமரம் அணியினர் தங்களது அற்புதமான
அற்புதமான ஒரு ரைடு.
பத்தொன்பது பதினொன்று in favor of Kelasadaiyamankulam.
ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். கீழ சிலைமரம் அணியினர்
பத்தொன்பது பதினொன்று.
அருமையான புடி, அருமையாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். பார்க்கத்தான் சிறுவர்கள் விளையாட்டவர்.
Last two minutes of play. இருபத்தி ரெண்டு பதினொன்று. இருபத்தி ரெண்டு பதினொன்று.
இருபத்தி இரண்டு பதினொன்று.
பதினோரு பாயிண்ட்ஸ்.
கீழ சிலைமரம் அணியினர் இருபத்தி இரண்டு, இடையன்குளம் அணியினர் பதினொன்று.
இந்த ஊரே நீங்க
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
அட
புலவன்குடியிருப்பு மணிமுத்தாளம்
நாமளா மேலே பண்ணிக்கிட்டுலாம்
ஆடுகளம் அருகே வரும்படி உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏதாவது போய் கேட்டுக்கலாம்.
அந்த ரைடு எடுக்கல,
நேரம் குறைவாக இருப்பதால் நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு ரைடை விட்டல.
இவன் இந்த இதே தான் நடந்துட்டு இருக்கு.
அருமையான பிடிபட்டார்.
அந்த அதெல்லாம் மாற்றம் இந்த வேற ஏதாவது மாத்தியாவது விடணும். மூணு நாலு ரன் மாட்டிக்கிச்சு.
பாலமுருகன் எஞ்சி போறீங்க. கொசு தொல்லை கொண்டாடுறாங்க.
லாஸ்ட் மினிட் ஆஃப் பிளே.
சோதி அணியின் முன்னாள் வீரர் Balamurugan அவர்கள் ஓடிவிட்டார்.
இருபத்தி நாலு பதினொன்று in favor of Keelasadaiyamangulam. Next match, next team வாங்க.